மதூர் சத்யா ஒரு அற்புதமான இடதுசாரி சிந்தனையாளர், சமூக செயல்பாட்டாளர், சமூக சார்ந்த கருத்துக்களை தெல்ல தெளிவாக எடுத்து வைப்பவர். ஒன்று கவனித்துக்கலாம் தெரியல, இங்க எல்லாரும் கிட்டத்தட்ட அறிவு சார்ந்த பெரியவர்களையும் வேகம் சார்ந்த இளையவர்களாக எங்க தலைவர் தேர்ந்தெடுத்திருக்காரு இந்த இந்த மேடையில் கருத்துக்களை எடுத்து வைக்க. அந்த மாதிரி அந்த அதனுடைய முதல் பிரதி பிரதிநிதியாக மதூர் சத்யா அவர்களை பேச அழைக்கிறோம்.
காலத்தின் தேவையை கருதி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தோழர் திருஞானம் அவர்களுக்கும் அறிமுகம் தந்த தோழருக்கும் நன்றி. நான் எதை பற்றி பேச போகிறது இல்லை அப்படின்னா, மாநில உரிமை பற்றி, துணைவேந்தர் நியமனம் கொடுத்து ஆசிரியர் நியமனம் கொடுத்து பேச போகிறதில்ல. ஏன்னா என்னை விட சிறப்பாக எல்லாரும் பேசுவாங்கன்னு தெரியும். அதே போல் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இருக்காங்க, அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி. ஏன்னா தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது அப்படின்றது நம்மளுக்கெல்லாம் பெருமை. ஆனால் நான் பேச போகிறது சுருக்கமாக இன்னொரு நாலு விஷயத்தை பற்றி. யூஜிசி ரெகுலேஷன்ஸ், இந்த ரெகுலேஷனை பார்த்தோன்னா நம்ம மூஞ்சுக்கு நம்ம தலைக்கு ஒரு முகம் ஞாபகம் வர வேண்டும். எப்படி நீட் அப்படின்னா சகோதரி அனிதாவின் முகம் ஞாபகம் வருகிறதோ, யூஜிசி ரெகுலேஷன் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஞாபகம் வர வேண்டிய முகம் ரோஹித் வெமுலாவின் முகம். அந்த தலித் மாணவர் ஏதோ மாணவர்கள் மத்தியில் சண்டை சச்சரவு ஏற்பட்டு இறக்கவில்லை. இரண்டு ஒன்றிய அமைச்சர்கள் தட்டத்திரேயா, ஸ்மிருதி இரானி என்ற இரண்டு ஒன்றிய அமைச்சர்கள் தலையிட்டு ஒரு சாதிய ஒடுக்குமுறையை பல்கலைக்கழகத்தில் உருவாக்கி வாழ்க்கையில் பார்க்கக்கூடாத இருளான பக்கத்துக்கு அந்த மாணவரை கொண்டு சென்று அவரோட உயிர் பிரிந்தது. இன்னமும் அம்பேத்கர் ஸ்டூடெண்ட் அசோசியேஷன் மாணவர்கள் அவர்களுக்கு நீதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த யூஜிசி ரெகுலேஷன் இல்லாத போதே ஒன்றிய அரசின் தலையீடு இவ்வளவு கொடூரமாக இருக்கிறது என்றால், இந்த யூஜிசி ரெகுலேஷன் வந்துட்டா நம்ம ஆயிரக்கணக்கான ரோஹித் வெமுலாக்களை பார்ப்போம். கடந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் பதிமூணாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் ஐஐடி, ஐஐஎம் போன்ற உயர்கல்வி நிறுவனங்கள்ல இருந்து ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மாணவர்கள் வெளியேறி இருக்கிறாங்க சாதிய கொடுமையினால. இந்த யூஜிசி ரெகுலேஷன் வந்துட்டா ஐஐடி, ஐஐஎம்ல நடக்கிறது, ஏன்னா அதெல்லாம் யூஜிசிக்குள்ள இல்லை. இப்ப யூஜிசிக்குள்ள இருக்கிற பல்கலைக்கழகத்திலையும் இது நடக்கும். அந்த பதிமூணாயிரத்தி ஐநூறு பதிமூணு லட்சமாக மாறும். அடுத்த தலைமுறையில் கோடிக்கணக்கான நம் வீட்டு பிள்ளைகள் படிக்க முடியாமல் போகும். நம்ம மாநிலத்தில் பார்த்துருக்கோம்ல, ஃபாத்திமா லத்தீஃப் அப்படின்னு ஒரு மாணவி இறந்தாங்க ஐஐடியில். அதை டெய்லி பேப்பரில் படிக்கணுமா இந்த யூஜிசி ரெகுலேஷன் வந்தா? அப்போ சாதிய ரீதியாக இது எப்படி கட்டமைக்கிறது ஒன்று. இரண்டாவது, நம் மக்கள் மத்தியில் ஒரு முற்போக்கான அரசியல் பண்பாட்டை உருவாக்கி இருக்கிறோம். அந்த பண்பாடு என்ன அப்படின்னா, அரசு தான் எந்த குடிமக்களுக்கும் கல்வி, வேலை வாய்ப்பு, சுகாதாரம், உணவு, குடிநீர் எல்லாத்தையும் வழங்க வேண்டும். அது மக்களின் அடிப்படை உரிமைன்னு மக்களுக்கு புரிய வச்சிருக்கு இங்க ஒரு அரசியல் பண்பாடு. அதனால தான் ஏதாவது ஒரு அரசு அந்த அரசு கொண்டு வந்த மக்கள் நல திட்டத்தையே திரும்பி வாங்கினா கூட மக்களே கேள்வி கேட்கிற அளவுக்கு பண்பாட்டிருக்காங்க மக்கள்.
ரேஷன் கடையாகட்டும், மின்சாரம் ஆகட்டும், மின்சாரம் மானியமாகட்டும், இல்லை இன்னைக்கு வந்து தர உரிமை தொகையாகட்டும், எல்லாத்தையும் மக்கள் அப்படிதான் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இது ஒன்றும் சும்மா வந்துடல. நூறு வருஷமா தமிழ்நாட்டில் திராவிட இயக்க பிரச்சாரம் நடந்திருக்கு. தேசிய அளவில் அண்ணல் அம்பேத்கர் போன்றவங்க பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. உலக அளவில் ரஷ்ய புரட்சி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் பிரான்ஸ், இங்கிலாந்துலாம் என்ன நினைச்சிருக்கு, ஓ மக்கள் நலம் சார்ந்து நம்ம அரசியல் நடத்தவே இல்லைன்னா மக்கள் நம்மளை தூக்கி எறிஞ்சிருவாங்கன்ற பயத்தில் இந்த மக்கள் நலம் சார்ந்த அரசியல் பண்பாட்டை உருவாட்ட வேண்டிய தேவைக்கு அரசு தள்ளப்பட்டு இன்னைக்கு இந்த மக்கள் அந்த அரசியல் பண்பாடை தங்களோட சிந்தனையா வச்சிருக்காங்க. ஆனா என்ன பண்றான் இப்ப முட்டா பயெல்லாம், நூறு நாள் வேலை திட்டத்தினால தான் விவசாயம் ஒழியுது, ஏ என் மக்களை இன்னும் பிச்சைக்காரனா வச்சிருக்கா, ரேஷன் கடையில் அரிசி வாங்கி திங்கிற அளவுக்கு அப்படின்னு கூமுட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான். இது வரைக்கும் அவன் மேடையில பேசிக்கிட்டு இருந்தான். இந்த யூஜிசி ரெகுலேஷன் வந்தா அதெல்லாம் சிலபஸா மாறும், அதெல்லாம் ரிக்குவயர்மெண்ட்டாக வரும். பிஹெச்டி வேணும் அப்படின்னா நீ ரேஷன் கடை தப்புன்னு ரிசர்ச் பண்ணி சப்மிட் பண்ணாதான் உனக்கு பிஹெச்டி வேணும்னு தேவை தேவைகள் ஏற்படும். ஏன்னா இதை வந்து தனியாக பார்க்கக்கூடாது. எப்படி சிஏஏவோட என்ஆர்சியோட சேர்த்து தான் பார்க்கணுமோ அதே போல் இந்த யூஜிசி ரெகுலேஷனை national curriculum framework, national credit framework, national higher education qualification frame ஒர்க்ஸோட சேர்த்து பார்க்கணும். அரசியல் பண்பாட்டு சிதைவு, சாதியம் ரெண்டு பார்த்தாச்சு. நான் சீக்கிரம் முடிச்சிடறேன். மூணாவது, இனிமேல் சிந்து சமவெளி நாகரிகம்லாம் படிக்க மாட்டோம், சிந்து சரஸ்வதி நாகரிகம் அப்படின்னு படிப்போம். வேத காலத்தில் நம்ம ஃப்ளைட் ஓட்டணும், ஒய்ஃபை இருந்தது, இப்படியெல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்போம். சும்மாலாம் சொல்ல, இது எல்லாமே அவங்க திட்டத்தில் இருக்கு, நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, பல மாநிலங்களில் படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது தேசிய லெவலில் படுத்துறதுக்கு தான் இந்த யூஜிசி ரெகுலேஷன்ஸ் உள்ள வருது. இனிமேல் வந்து மக்கள் மத்தியில் இருக்கிற புற்றுநோயிலேருந்து நீரிழிவு நோய் வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி போகாது. மாட்டு மூத்திரத்துலேருந்து கொரோனாக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்குன்னு போகும். அப்போ இனிமேல் வரலாற்று சிதைவு, அறிவியலுக்கு எதிரான ஆய்வுகளுக்கு ஃபண்டு போய் சேரும். கடைசியாக கடைசியாக இதோட இது பண்ணிக்கிறேன். கடைசியான சிதைவு என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி ஆறு முதல் எட்டு நடந்த உலக பொருளாதார வீழ்ச்சி நடந்ததிலே அதுக்கு முக்கிய காரணம் இது போன்ற விதிகளையும் இது போன்ற தனியார் மையத்தையும் ஏற்ற அமெரிக்க மற்றும் மேற்கு ஐரோப்பிய பல்கலைக்கழகங்களால் நடத்த நிகழ்த்தப்பட்டது. எத்தனையோ நிபுணர்கள், எத்தனையோ செயல்பாட்டாளர்கள் சொன்னாங்க, பங்கு சந்தையில இந்த மாதிரி அபாயமான நடவடிக்கைகளை எடுத்தால் பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும், மக்களோட பென்ஷன் பணம் போகும், மக்களோட சேவிங்ஸ் போகும் எல்லாம் சொல்லியும் அதை அதற்கான அறிவியல் விளக்கங்களை கொடுத்து அதற்கான தரவுகளை சேகரித்து மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்து அரசு பணத்தெல்லாம் எடுத்து போட்டு கடைசியில் உலகம் முழுக்க எல்லாரும் வீடு இழந்து, வேலை இழந்து, சேமிப்பை இழந்து, நிம்மதி இழந்து நடுத்தரில் நின்னாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு முதல் எட்டு ஒன்பது வரைக்கும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதே தான் இன்னைக்கு இந்தியாவில் நடக்கும் யூஜிசி ரெகுலேஷன்ஸ் நடைமுறைப்படுத்திட்டா. பார்க்குறீங்கல்ல, அறிவு கட்டவன் பல பேர் வந்து எழுபது மணி நேரம் வேலை பார்க்கணும், தொண்ணூறு மணி நேரம் வேலை பார்க்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கானு. அதற்கான ஆய்வுகள் வரும். தொண்ணூறு மணி நேரம் வேலை பார்த்தா மட்டும்தான் இந்தியா வளரும்ன்ற ஆய்வு வரும், அது நாமாக்கப்படும். இன்னைக்கு ஒருவேளை பொது மனநிலை அதுக்கு எதிராக இருந்தாலும் நாளைக்கு அதை மாற்றுவதற்கான எல்லா வேலையும் நடக்கும்.
வெளியே பஜ்ரங் தள்ளோ விஹெச்பியோ பண்ற பிரச்சாரத்தில் கஷ்டமாக இருக்கும் அவன் வெற்றி பெறதுக்கு. இனிமேல் ஈஸியாக அரசு நிதியோட பல்கலைக்கழகத்தின் வாயிலாக இதை பண்ணுவாங்க. ஆக இதை தடுத்து நிறுத்தணும். ஏன்னா நம்மளுக்கு முன்னோடியான அம்பேத்கர் பெரியார் அவர்கள் மனுஸ்மிருதி நம்மளை படிக்க விடாமல் செய்தது என்று தீயிலிட்டு கொளுத்தினார்கள். இது நடைமுறைக்கு வந்தால் இது ஒரு நவ மனுஸ்மிருதி. என்ன பண்ணும் நம்மளுக்கு தெரியும்ல, தெரியும்ல எல்லாத்துக்கும் பண்ணணும் நம்ம. ஏன்னா நம்ம ஒன்றும் விளம்பரத்துக்காக தெருவில் சவுக்கடி அடிச்சுக்கிறவங்க கிடையாது. சவுக்கடி சாணிப்பாலை ஒழிக்கிற மரபுலேருந்து வந்தவங்க. செஞ்சு காட்டணும். சங்கிகளுக்கு சொல்லுவது அதுதான், நாங்கள் செஞ்சு காட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இருந்து இப்பயே திரும்பி வாங்கிக்கோங்க, இல்லை மூக்கருந்து போயிருவீங்க அப்படின்ற எச்சரிக்கையோட என் உரையை முடிச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.